அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது துலா ராசி. துலா ராசியோட ராசி அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் என்பதனாலே உங்களுடைய பேச்சிலையும் உடையிலையும் ஒரு விதமான கவர்ச்சி இருக்கும். அன்பாகவும் எதையும் அப்படியே நம்புவது போலவும் உங்களுடைய ஒவ்வொரு செயலுமே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சு கேட்டிங்க அப்படின்னா உண்மையாக சொல்கிறாங்களா இல்லை பொய் சொல்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் நிறைய துளாராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு நம்பக்கூடியவங்களாக நம்மளுடைய துளாராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு மூலிமா எதிரிகளை கூட நண்பர்களாக, நான் யாராவது கோபமாக பேசிட்டு போனோம்னா கூட அந்த பகைமையை கூட பார்க்காம அவங்க யோசித்து இவங்கக்கிட்ட நட்பு பாராட்டலாமே அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அந்த இவங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாகவே இருக்கும். ராசி மண்டலத்தில் நடுவில் இருக்கிறது தான் துலா ராசி. துலா ராசிக்காரர்களுடைய அடையாளம் அப்படின்னு பார்த்தா தராசு. இந்த தராசு எப்படி மேலும் கீழும் நகர்ந்து நிதானத்தை கடைபிடிக்குதோ அந்த அளவுக்கு நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசி ஒரு வாயு ராசி. இதில் பிறந்தவங்க உணர்ச்சிக்கு வசத்துக்கெல்லாம் அடிமையாகாமல் இருப்பாங்க. அதே மாதிரி சில பேர்லாம் உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப கோவப்படுவாங்க அல்லது ஏதாவது ஒரு பயந்த சுபாவத்தில் இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க எப்படின்னா எந்த ஒரு செயல்லையுமே நின்று நிதானித்து பார்த்து செயல்படுவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எந்த ஒரு செயல்லையுமே முன் அனுபவத்தில் அடிப்படையில் சீர்தூக்கி பார்ப்பாங்க. இது கரெக்டாக இருக்குமா, இது தப்பாக இருக்குமா, இது இப்படி செஞ்சால் பரவாயில்லையா, இல்லை வேறு மாதிரி மாற்றி செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி யோசித்து அதற்கேற்ப தான் செயல்படுவாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தூக்கி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் நல்லது எந்த அளவுக்கு இருக்குது, கெடுதல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி அதற்கு தகுந்தாற் போல தான் அவங்க செயல்படுவாங்க நம்மளுடைய துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு சனி வக்கரக பயிற்சி. இந்த சனி வக்கரக பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி ஏற்பட போகுது. அதன் பிறகு என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு, தொழில் வியாபாரம்லாம் எப்படி அமைப்போகுது, இந்த சனி பகவானால் இந்த வக்ரகதி காலத்தில் நம்மளுடைய சனி பகவானால் என்னென்ன பாதிப்புகளும் என்னென்ன நன்மைகளும் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த சனி பகவான் வக்ரக பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி ஏற்பட போகுது. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில பலன்களை நம்மளுடைய சனி பகவான் வழங்கியிருக்கிறார். அது முக்கியமாக 10 விஷயங்களில் நற்பலன்களையும் சில கெடு பலன்களையும் தர இருக்கிறார் சனி பகவான். அந்த என்னென்ன அந்த 10 விஷயம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி.
மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சனி பகவான் அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில மாற்று பலன்களை தருவார். இது நாள் வரையிலும் யார் யாருக்கெல்லாம் கெடு பலன்களை தந்துட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் சில நல்ல பலன்களையும், யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்களை தந்துட்டு இருந்தாரோ அவங்களுக்கு சில கெடு பலன்களையும் தருவார். இதுதான் பிற்போக்கு. அதாவது மூச்சு முட்டுற அளவுக்கு ஒரு ஆளை பொழுதுனிக்கும் அவனுக்கு நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற அளவுக்கு, மூச்சு விடுற அளவுக்கு சனி பகவான் நன்மைகளை வழங்குவார். இதனால மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்குவாங்க இல்லையா? அதனால தான் சனி பகவான் இந்த பிற்போக்கு பயிற்சியின் மூலிமா நிறைய நன்மைகளை வழங்க இருக்கிறார். இதனால நம்மளுடைய என்னென்ன நற்பலன்களை சனி பகவான் வழங்குவார்? சனி பகவான் அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில மாற்று பலன்களை தருவார். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பகவான் பின்னோக்கி நகர்வதை சனி வக்கரக பயிற்சி என்று சொல்கிறோம். தற்போது கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், அந்த ராசியில் அதுதான் கடைசி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி அந்த நட்சத்திரத்துலேருந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரம் என்னது? சதய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு வர இருக்கிறார் சனி பகவான். அந்த நட்சத்திரத்திலேருந்து அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்தை அடைய இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ப்ரொமோஷன் எல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி அதற்கான ஒரு நல்ல வழி பிறக்க போகுது. கேட்ட இடத்துல உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாடு எங்கேயாவது செல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சிட்ருப்பீங்க. வெளிநாடு போனாவது நம்ம நல்லா இருக்கலாம்டா அப்படின்னு நினச்சி சில பேர் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டிருப்பீங்க. இப்போ அதற்கான யோகம் இருக்குது, அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். ஒரு சிலருக்கு உடல் சம்மந்தமாக சின்ன சின்னதாக பாதிப்புகள் வரும். என்னம்மா அந்த திடீர்னு இன்ன வரைக்கும் நல்லா சொல்லிகிட்டு இருந்தீங்க, இந்த சனி பெயர்ச்சினால நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா உடல் நலத்தில் சின்ன பாதிப்புன்னு தலைவலி இந்த மாதிரி சம்மந்தமான சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் அப்பப்போ வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது இந்த சனி வக்கரக பயிற்சினால். சனி பகவானால் என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த சனி வக்கரக பயிற்சினால் அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு பதவியே கொஞ்சம் பறிப்போகிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. உங்களுடைய தொண்டர்கள் மூலியமாகவே இது நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் விழிப்புணர்வாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். இத்தனை காலம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகளும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். இனிமேல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையிலையும் நல்ல ஒரு உற்சாகமாக செயல்படுவீங்க. உற்சாகமாக செயல்படுறதுனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் நிறைய கடன் பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்த 8 மாத காலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் புதிய உச்சத்தை தொட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த அடுத்த மே 13ஆம் தேதி வரையிலும், இந்த 2025 வரையிலுமே நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. சாதனைகள் பல குவியக்கூடிய காலமாக இது அமையுது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வரன் தேடுறீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தேடுங்க. சனி சரியாக இருந்தால் நல்லதே நடக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்க இருக்கிறார். அனைத்துமே இனி உங்களுடைய காலம் அனைத்துமே சிறப்பாக அமையப்போகுது. அடுத்த 18 மாதமும் நம்மளுடைய சனி பகவானால் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ஜூன் 30க்கு அப்புறமாவே நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நினைத்தது அனைத்துமே நடக்கும். அப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கையிலும் இனி நினைத்தது அனைத்துமே நடக்க போகுது. கடந்த 10 வருடமாக நீங்கள் படாத கஷ்டம் இல்லைங்க. அவ்வளோ கஷ்டங்கள் நீங்கள் பட்டிருப்பீங்க. நிறைய கடன் பிரச்சனையினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி சொத்துலையும் சில வில்லங்கங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இது அமைய போகுது. உங்களுக்கு கடுமையான பாதிப்பு அனைத்துமே குறைந்து நல்ல ஒரு படிப்படியாக முன்னேற்றமான பாதையில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நிறைய ஏமாற்றங்களையும் நிறைய வாய்ப்புகளையும் தவறவிட்ட உங்களுக்கு இனி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் யோசித்து செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த டைம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். இந்த சனி வக்கரக பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்மளுடைய துலா ராசிக்காரர்கள் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அது நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு சில பேர்த்துக்கெல்லாம் திருமண வரன் வந்து தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக தீரும். நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி நீங்கள் வரனை தேர்ந்தெடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது.
நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக அப்பாவோட உடல் நலத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உபாதைகளும் வரலாம். கவனமாக இருங்க. அதே மாதிரி அண்ணன் தம்பி உறவுலையும் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம். இதிலெல்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ஏன்னா இதிலெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் விவாதங்களும் வரும். இது எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் கொஞ்சம் தெளிவாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரச்சனைகள்லேருந்து சிக்கல்ல இருந்தும் உங்களால் விடுபட முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அப்படி முடியாத பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற நவகிரகங்களுக்காவது வாரத்தில் ஒரு முறை போய் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுங்க. அப்படியும் முடியாத பட்சத்தில் வீட்டில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சனிக்கிழமை தோறும் அசைவத்தை தவிர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்ற அந்த சாப்பாட்டில் ஒரு பிடி சாதத்தை எடுத்து அதில் எள் கொஞ்சம் கலந்து காகத்திற்கு அன்னம் இட்டுட்டு வாங்க. சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி அப்படின்னு டைம் 3 டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போதும் அந்த சனீஸ்வர பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். Thank you.